Puduvai Amirtha Kural மெய்யன்பர்களே, அனைவருக்கும் சித்திரை முதல் நாள் புத்தாண்டு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒவ்வொரு நாளும் நம்மை நெறிப்படுத்தி கொள்வதற்கு விழாக்கள் உருவாக்குகிறார்கள் என்பதை மட்டும் தெரிந்து கொள்ள வேண்டும். நம்மை எல்லாம் நெறிப்படுத்தி கொள்ள வேண்டும். நாம் எல்லாம் சிறந்த வாழ்க்கையை வாழ வேண்டும் என்பதற்காக விழாக்களை எடுத்து தந்தார்கள். நம் வீட்டிலே நடப்பது விழாக்கள். ஆனால் எல்லோரும் ஒன்றாக கூடி அந்த விழாவிலே கலந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் நம்முடைய முன்னோர்கள் இதையெல்லாம் நல்ல நாள்களை உருவாக்கினார்கள். ஊர் கூடி தேர் இழுப்பதை போல எல்லாவற்றையும் டீம் ஒர்க்காக செய்தார்கள். ஆனால் நாம் அதை ஒழுங்காக செய்கிறோமா என்பதைத்தான் ஆயிரம் கேள்விகள் அவர்கள் மேலே இருந்து கேட்பதை போல நமக்கு தோன்றுகிறது. நன்றாகத்தானே நான் படைத்திருக்கிறேன், ஏன் அதை நீ பயன்படுத்தி கொள்ளவில்லை என்பதை போல் கேட்பதை போல் நமக்கு தோன்றுகிறது. எல்லாம் நன்றாக தானே இறைவன் நமக்கு படைத்திருக்கிறான். இயற்கை படைத்திருக்கிறது, மழை வருகிறது, ஆறு இருக்கிறது, மலை இருக்கிறது, சோலைகள் இருக்கிறது, மரங்கள் இருக்கிறது, எல்லாம் இருக்கிறது. எதற்காக நீ கவலைப்பட்டு கொண்டிருக்கிறாய்? விழாக்களை, திருவிழாக்களை, பண்டிகைகளை சிறப்பாக கொண்டாடு, மன மகிழ்ச்சியோடு கொண்டாடு என்று சொல்வதை போல ஒவ்வொரு நாளும் நமக்கு விழாக்கள் வருகின்ற போது நமக்கு தோன்றுகிறது. சித்திரை வந்தால் கள்ளர் ஆற்றிலே இறங்குவார், சித்திரை புத்தாண்டு. இப்படி எவ்வளவு ஆற்றல்களை நமக்கு கொடுத்திருக்கிறார்கள் என்று பங்குனி உத்தரம் வரை, ஆடியிலே வந்தால் கிருத்திகை, இப்படி புரட்டாசி விரதம், வைகாசி விசாகம், ஆனி திருமஞ்சனம், ஆடி பெருக்கு, ஆவணி அவிட்டம், ஒவ்வொரு நாளும் மாசி மகம், இப்படி நமக்கு திருவிழாக்களை நமக்கு முன்னோர்கள் தந்ததற்கு காரணம் நாம் எல்லோரும் ஒன்றாக இருக்க வேண்டும், மகிழ்ச்சியோடு இருக்க வேண்டும் என்பதுதான். மகிழ்ச்சி என்பது ஒன்று கூடி இருக்கின்ற போதுதான் மகிழ்ச்சி ஏற்படும். தனக்குத்தானே மகிழ்ச்சியாக சிரித்துக் கொள்பவர்கள் அது ஞானிகளாக இருப்பார்கள். நாம் மனித பிறவி, மானிட பிறவி மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் விழாக்களை நமக்கு தந்திருக்கிறார்கள். அந்த வகையிலே சித்திரை, சில பேர் தமிழ் புத்தாண்டு என்று கொண்டாடுகிறார்கள், சில பேர் சித்திரை பொங்கல் என்று கொண்டாடுகிறார்கள். இப்படி எல்லாவற்றையும் தரக்கூடிய ஒவ்வொரு மாதமும் நமக்கு மகிழ்ச்சியை தருகிறது. ஒவ்வொரு நாளும் நமக்கு மகிழ்ச்சியை தர வேண்டும் என்றுதான் நம்முடைய முன்னோர்கள் வகுத்து வகுத்து தந்த பாதை இந்த விழாக்கள் என்பதை மட்டும் நினைவிலே வைத்து கொள்ள வேண்டும். அந்த சிந்தித்து பார்க்கின்ற பொழுது ஏன் இப்படி உருவாகி இருப்பார்கள், எனக்கு கூட கவலையாக இருக்கிறது. எத்தனை பண்டிகைகள் தான் கொண்டாடுவது? ஒவ்வொரு மாதத்திலும் இவ்வளவு செலவாகிறது. கிருத்திகை, அமாவாசை, விரதம், இப்படி ஒவ்வொரு மாதமும் இப்படி நான் செலவு செய்து கொண்டே போனால் என்ன என்று நான் ஒரு நாள் கேட்டேன். ஆனால் அதில் இருக்கிற மகிழ்ச்சி, அதில் இருக்கிற ஆனந்தம் அவ்வளவு சிறப்பு என்பதை நான் புரிந்து கொண்டேன். எவ்வளவு சுறுசுறுப்பை நமக்கு உருவாக்குகிறது. வெள்ளிக்கிழமையானால் வீட்டை சுத்தம் செய்கிறார்கள். செவ்வாய்க்கிழமை என்றால் முருகனுக்கு சொல்கிறார்கள் சில பேர். திங்கட்கிழமை இது ஞாயிறு. இப்படி ஒவ்வொரு நாளையும் ஒரு திருவிழாவை போல நம் மனதை கொண்டாட்டத்திலே வைத்திருப்பதற்கு நம்முடைய முன்னோர்கள் பலவிதமான யோசனைகளை செய்துவிட்டு போயிருக்கிறார். காக்கைக்கு சாதம் வை, காக்கைக்கு சோறு போடு, சிட்டுக்குருவி வீட்டிலே வளர்வதற்கு ஒரு கூண்டை வை, நெல்மணிகளை கட்டி வை, சூரியனுக்கு நன்றி செலுத்து தை பொங்கல், உழைக்கிற மாடுகளுக்கு காளை மாடுகளுக்கு நன்றி செலுத்து மாட்டு பொங்கல், நம் சான்றோர்களை நம்முடைய முன்னோர்களை போய் சந்தி காணும் பொங்கல். மகிழ்ச்சியோடு இரு. ஒவ்வொரு விழாக்களையும் தந்து கொண்டே இருக்கிறார்கள். தினசரி காலண்டரை பார் என்று என் தாத்தா சொல்வார். தினசரி காலண்டரை பார், தினசரி தாளை பார், என்ன இன்றைய தேதி என்ன என்று பார். அவர் சொல்வார், ராகு காலம், யமகண்டம் எல்லாவற்றையும் தெரிந்து கொள். ஒரு தலைவருடைய நினைவு நாள் வரும், அதை பார். நல்ல நேரம் என்பதை போட்டிருக்கும், அதை பார். எல்லாம் இருக்கிறது அந்த காலண்டர் தாளிலே. இன்று இவருக்கு பிறந்த நாள், அப்படியா? 14ஆம் தேதி டாக்டர் அம்பேத்கர் பிறந்த நாள். ஏப்ரல் மாதம் 14ஆம் தேதி டாக்டர் அம்பேத்கர் பிறந்த நாள். அவர் எப்பேற்பட்டவர் என்பதை தெரிந்து கொள்.
நம்முடைய காலண்டர் தாள் ஒவ்வொரு நாளும் ஒரு சிறப்பை நமக்கு தந்து கொண்டே தான் இருக்கும் என்று நம்முடைய தாத்தா சொல்வார். காலையில் 4:30 மணிக்கு எழுந்திரு, அம்பேத்கர் எப்படிப்பட்டவர் என்று தெரிந்து கொள் என்று 14ஆம் தேதியா என்ன போட்டிருக்கு பார், ஏப்ரல் 14ஆம் தேதி என்ன முக்கியம் என்று பார்த்தால் டாக்டர் அம்பேத்கர் நமக்கு சட்டத்தை ஏற்றி தந்தவர். எப்பேற்பட்ட குடும்பத்தில் பிறந்தார், எப்படி உயர்ந்தார் என்பதை புரிந்து கொள். அறிவு மேதை டாக்டர் அம்பேத்கர் என்று எப்படி அவர் பட்டம் பெற்றார், ஏழை மக்களுக்காக எப்படியெல்லாம் அவர் வாதாடினார், போராடினார் தெரிந்து கொள் என்று சொல்வார். இதோ இப்படியா? அதன் பிறகு சொல்வார், காலண்டர் தாளை பார்த்து படித்து தெரிந்து கொண்டாயா? தெரிந்து கொண்டேன் தாத்தா. அடுத்தது என்ன? சுத்தம் செய் என்று சொல்வார். என்ன தாத்தா, எப்பொழுது பார்த்தாலும் காலையிலே எழுந்து 4:30 மணிக்கெல்லாம் எழுந்து சுத்தம் செய் சுத்தம் செய் என்று சொல்கிறாயே என்று கேட்டபோது சொன்னார், பல்லை சுத்தம் செய், முகத்தை சுத்தம் செய், உடலை சுத்தம் செய், கழிவு அகற்று, ரெஸ்ட் ரூம் போ சொல்ல வேண்டும். கண்ணை சுத்தம் செய், சூரியத்தை காட்டு, மனதை சுத்தம் செய், தியானம் செய், மூச்சை சுத்தம் செய், மூச்சு பயிற்சி செய், வீட்டை சுத்தம் செய், வெளியில் சுத்தம் செய். வீட்டை எல்லாம் வீடல்ல, உன் இருக்கிற இடத்தில் டேபிளை சுத்தம் செய், வெளியிலே செல், வீட்டை வெளியிலே சுத்தம் செய், அதன் பிறகு உடலை சுத்தம் செய், பள்ளிக்கு செல் என்று சொல்வார். சுத்தம் செய் ஒரு வார்த்தை சொல்லிவிட்டு இவ்வளவும் சொல்லித் தருவார்கள். அடுத்தது படி என்று சொல்வார். நூலைப்படி, சங்கத்தமிழ் நூலைப்படி, முறைப்படி நூலைப்படி, சங்கத்தமிழ் நூலைப்படி, காலையில் படி, கடும்பகல் படி, மாலை இரவு பொருள்படும்படி நூலைப்படி, சங்கத்தமிழ் நூலைப்படி, வள்ளுவன் சொன்னபடி, கற்கத்தான் வேண்டுமப்படி, கல்லாதவர் வாழ்வது எப்படி, அறம்படி பொருள்படி இன்பம்படி என்று சொல்லுவார்கள். இப்படி எல்லாவற்றையும் நமக்கு சொல்லி சொல்லி கொடுத்த முன்னோர்கள் தான் இப்படிப்பட்ட பண்டிகைகளையும் நமக்கு உருவாக்கி இருக்கிறார்கள். இது தையா சித்திரையா என்பதல்ல, நம்முடைய மகிழ்ச்சி அதை அடங்கியிருக்கிறது. மகிழ்ச்சி அடங்கியிருக்கிறது. எல்லோரும் ஒன்றாக சேர்ந்து திருவிழாக்களையும் நம் வீட்டு விசேஷங்களையும் செய்கின்ற போது ஒரு ஆற்றல், ஒரு சக்தி பிறக்கிறது என்று நம்முடைய முன்னோர்கள் கருதி அதிலே படையல் என்ற எண்ணத்தை உருவாக்கி நம்மை ஒருநிலைப்படுத்தி ஒரு நல்ல நோக்கத்தோடு நம்மை செலுத்தியவர்கள் முன்னோர்கள் என்பதை மட்டும் நினைவிலே வைத்து அனைவருக்கும் சித்திரை நாள் புத்தாண்டு, தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Puduvai Amirtha Kuralai subscribe பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இந்த நாள் ஒவ்வொரு நாள் நமக்கு விழாக்கள் தான். இந்த நாள் மட்டும் விழாக்கள் அல்ல, ஒவ்வொரு நாளும் நமக்கு விழாக்கள் தான். இன்றைய மகிழ்ச்சி நாளை எழுச்சி என்பதை மட்டும் நினைவில் வைத்து இன்று மகிழ்ச்சியோடு இருப்போம், நாளை எழுச்சியோடு காலையில் எழுந்திருப்போம். நாளை காலை மகிழ்ச்சியோடு இருப்போம், நாளை மறுநாள் எழுச்சியோடு எழுந்திருப்போம். எல்லாம் நமக்கு கைகூடும் என்ற சிந்தனையோடு இருக்க வேண்டும் என்பதை மட்டும்தான் நினைவில் கொள்ள வேண்டும். அத்தனை பேரும் விழாக்களை சிறப்பாக கொண்டாடுங்கள். எல்லாம் நமக்கு கொடுத்திருக்கிறார்கள் முன்னோர்கள். அந்த முன்னோர்கள் வழியிலே நாம் புதிதாக ஒன்றும் நாம் கண்டுபிடிக்க வேண்டும் என்பதை விட பழைய பாதை சிறப்பாக இருக்கிறது, அந்த பாதையிலே செல்ல வேண்டும். மன நிம்மதியோடு இருப்போம், அனைவரும் மகிழ்ச்சியோடு இருப்போம் என்று சொல்லி விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.